துரைமுருகன் வீட்டில் சோதனை, பத்திற்கும் மேற்பட்ட சீமான் தம்பிகளிடத்திலும் சோதனை நடந்து கொண்டிருக்கிறதுங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை சற்றும் எதிர்பாராத ஒரு செய்தியை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏதோ நடக்க போகுதுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோணுச்சு. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா ஏகலைவன் அவர்கள் வந்து ஒரு பதிவிட்டிருந்தாங்க. அதில் வந்து தென்னகம் வலையொலி விஷ்ணு அப்படிங்கிறவருடைய வீட்டில் இளையான்குடி அருகில் இருக்க பகைவரவென்றான்கிற ஊரில் நிறைய போலீஸார்கள் குவிந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க. இது கைது நடவடிக்கை அப்படியா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நமக்கு இன்னும் தெரிய வரல அப்படின்னு மட்டும் அவர் பதிவு செய்திருந்தார். அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செய்தி சில மணி நேரத்துக்குள்ளே வருது. சாட்டை துரைமுருகன் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா NIA சோதனை நடந்துகிட்ருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வருது. என்னங்க இது சம்மந்தமே இல்லாமல் இருக்குது, எதற்கான காரணம் அப்படின்னா, திருச்சியில் இருக்க நம்ம நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் வீட்டில் NIA சோதனை நடந்திருக்கு. தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் தொடர்பில் இருந்த புகாரில் NIA நடவடிக்கை எடுத்திருக்கு. சிவகங்கை இளையான்குடியில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த விஷ்ணு, விருதுநகர் ராஜபாளையத்தை சேர்ந்த இசைமதிவாணன் ஆகியோர் வீடுகளிலும் NIA சோதனை நடந்துட்டுருக்குங்க. தொடர்ச்சியாக வெளிநாட்டிலிருந்து இவர்களுக்கு வந்து எக்கச்சக்கமான பணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோசமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்திருக்காங்க. இதற்கும் நிறைய பேர் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வெண்ணிலா தாயுமானவன் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வேறு எந்த கட்சினாலும் வெளிநாட்டு பணம் இருக்குன்னா ரெய்டெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கிங்களேன், பணம் பொருளை கைமாத்துறதுங்கிற வேலையை பார்ப்பாங்க, ஓடி ஒளியிறதுன்னெலாம் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் மட்டும்தான் ரெய்டு ஆஃபீஸரோடு சேர்ந்து தேடுவோம். ஏன்னா ஏதாவது பழைய சில்லறை எங்கன்னா இருக்கா, அதெல்லாம் நமக்கு தேருமா அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட தேவையில்லாமல் நேரத்தை விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த அரசு அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு செய்திருக்காங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னும் போது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே நிகழ்வாக இருந்தது. கடைசியாக அண்ணன் சீமான் வந்து போட்ட ஒரு மூன்று கூட்டங்கள் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய அலை ரொம்ப அதிகமாக இருந்தது. அதை பார்த்த உடனே இதுக்கு மேலே இவரை வளர விடக்கூடாது, ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. சரி, ஓகே, தொடர்ச்சியாக அவங்களுடைய ரைடை அவங்க கண்டினியூ பண்ணட்டும். அதன் மூலம் என்ன தெரிய வருது அப்படிங்கிறத நம்ம முடிவில் தெரிஞ்சுப்போம். நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி ஒன்றிய அரசுக்கு பெருசாக பேசப்படுற அளவுக்கு வந்திருக்குன்னும் போது மிகவும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த சோதனை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.